முதல் செய்தியாக ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது என்னன்னா, சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன், அவர் தொடர்ச்சியாக இந்த கோயில் சம்பந்தமாக பிரைவேட் கம்ப்ளைண்ட் நிறைய கொடுக்கக்கூடியவர். வழக்கும் உயர்நீதிமன்றத்தில் தொடுப்பார். அப்படி மதுரை நீதிமன்றத்தில் அவர் ஒரு வழக்கு தொடுக்கிறார். என்னன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சீக்கிரம் நம்ம கும்பாபிஷேகம் பண்ணோம், அது மட்டும் இல்லாமல் அதில் பல புனரமைப்பு பணிகள் செய்ய வேண்டியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலுடைய சொத்துக்கள், நிலங்கள் நிறையா இருக்குது, அது எங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த தகவல் சரியாக இல்லை. அந்த கோயில் இல்லை, அந்த கோயிலுடைய உப கோயில்கள் மதுரை மாவட்டம், திண்டுக்கல் எங்கே பார்த்தாலும் இருக்குது, அதுங்களுக்கும் நிறைய சொத்துக்கள் இருக்கிறது, அதான தகவல்கள் இல்லை. சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடக்கணும் அப்படின்னு ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஹெச்ஆர்என்சி ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இப்போதான் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் சொத்துக்களை அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்கறது மாதிரி நீதிபதிகள் இல்லை. இது என்ன இதெல்லாம் பதில்? இவ்வளவு நாள் உங்களுக்கு என்ன சொத்து என்ன நிலம் இருக்குன்னே தெரியாதா? அக்டோபர் ஏழாம் தேதிக்குள்ளார எங்களுக்கு எல்லா புள்ளி விவரங்களும் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறேன்?
தொடர்ந்து நாம் பலமுறை பேசிக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒரு முறை வந்துடுது ஹெச்ஆர்எம்சி பற்றி அந்த லூட்டிங் பத்தி நம்ம அறியாம வந்துட்டே இருக்கு.
ஆமா,
நாமளே கிட்டத்தட்ட கடந்த ஒரு ஒரு வருஷத்துல நூற்றுக்கணக்கான செய்திகள் பார்த்து போகணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து கொள்ளையடிக்கக்கூடிய நம்ம நாட்டுல இருந்து வெளிநாட்டுல வந்த படையெடுத்து வந்த பாபரோ அந்த மற்ற இவர்களோ படையெடுப்பாளர்களோ கொள்ளையடித்து விட அதிகமான கொள்ளை நமது கோயில்களை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு வெளிநாட்டு படையெடுப்பாளர்களை போல கொள்ளையடிக்கிற நிறுவனமாக ஹெச்ஆர்எம்சி இருக்கிறது. இப்படிதான் நம்ம சொல்ல முடியும். அந்த ராதாகிருஷ்ணன் உண்மையில் அவர் காலை தொட்டு கும்பிடுறார். அப்படிப்பட்ட தன்னுடைய சுயநலம் கருதாமல் இதுக்காக அர்ப்பணித்து இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க.
தொடர்ச்சியாக போட்டு
அதனாலதான் விஷயமே வெளியில வந்திருக்கு. ஆகவே இந்து சமுதாயத்தை காக்கக்கூடிய காவல் தெய்வமாக இப்படிப்பட்ட பல ராதாகிருஷ்ணன் இருக்காங்க. முதல்ல அவருக்கு வணக்கம் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். இப்ப இந்து சமய அறநிலையத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. எந்த அளவுக்கு இர்ரெஸ்பான்சிபிள் ஒரு பதில் பாருங்க. நம்முடைய நாட்டுல வெள்ளக்காரன் ஆட்சி காலத்துல, வெள்ளக்காரன் நம்ம ஒண்ணு வெள்ளக்காரன் சொல்லக்கூடாது, கிறிஸ்துவன் சொன்ன அப்பதான் புரியும். கிறிஸ்துவர்கள் ஆட்சி காலத்திலே இந்த கோயிலை சுரண்டுவதற்காக கொள்ளையடிப்பதற்காக ஒரு நிர்வாக ரீதியான அமைப்பு ஏற்படுத்தியது அந்த வெள்ளக்கார கிறிஸ்துவன். அப்பதான் ஹெச்ஆர்எம்சி வருகிறது, பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ்.
ஆயிரத்தி எண்ணூத்தி பதினேழுலேயே அவங்க ஏதோ ஒரு ஃபார்ம் பண்ணிட்டாங்க, என்டோன்மெண்ட் ஒன்று ஃபார்ம் பண்ண
ஆமா, ஃபார்ம் பண்றாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இதுக்காக தமிழ்நாடு அரசுல ஒரு ஒரு ஹெச்ஆர்எம்சி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய ஒரு சட்டம் வருகிறது,
நீதி கட்சி அவங்க
நீதி கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதுல பாருங்க, H R M C என்று நீங்க வந்து கூகுள்ல போய் பாத்தீங்கன்னா நூற்றாண்டு விழா கண்ட தமிழக இந்து சமய அறநிலையத்துறை T N H R M C celebrating hundreds of years அந்த மாதிரி ஒரு பெரிய ஆர்டிகல், ஒரு பக்கம் ஆர்டிகல் இருக்கு. அப்ப சில நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எப்ப வந்ததுன்னு நமக்கு தெரியல, கரெக்டான அது புள்ளியூர் போய் பார்த்தா தெரியும். நிச்சயம் ஒரு எழுபது வருஷமாவது இருக்கும் குறைந்தபட்சம். அப்போ ஒரு அறுபது ஆண்டுகளாக எழுபது ஆண்டுகளாக உங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுடைய, அது எப்படிப்பட்ட கோயில், மிக மிக முக்கியமான கோயில். நீங்க சங்கம் வளர்த்த தமிழ் என்று சொல்லக்கூடிய அந்த சங்கம் வளர்த்த தமிழகத்தின் தலைநகரம் மதுரை. எத்தனை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா இருக்கக்கூடிய கோயில், இவ்வளவு பெரிய கோயில், தமிழ்நாட்டினுடைய அடையாளமா சொல்லக்கூடிய கோயில்,
ஸ்பிரிச்சுவல் டூரிசத்துல மிக முக்கியமான
முக்கியமான இருக்கக்கூடிய கோயில். அப்படிப்பட்ட கோயிலுடைய சொத்து எவ்வளவு இருக்குன்னு இது கணக்குல சேகரிக்கப்பட்டு வருகின்றன. எத்தனை வருஷமா வச்சிருக்கான், ஏழு டெக்கேட்ஸா வச்சிருக்காங்க.
உபகோயில்களுடைய நிலங்களும் தெரியாதுங்க.
உப கோயில் மொத்தம் எத்தனை மதுரை அதுவே தெரியலையே, எல்லாம் சேகரிக்கிறாங்களே இனிமேல் தான். எவ்வளவு குத்தகை பாக்கி தெரியாது, சேகரிக்கிறோம். எவ்வளவு பேர் வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க தெரியாது, சேகரிச்சு சொல்றோம். ஆக்கிரமிக்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க தெரியாது. இது என்ன பதில் இது? அப்ப எந்த அளவுக்கு பெரிய ஒரு லூட் நடந்துட்டு இருக்கு பாருங்க. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. நீங்க மதுரையில வந்து இப்ப சென்னை போல மதுரை ஒரு பெரிய வளரக்கூடிய ஒரு மாநகரம். ரியல் எஸ்டேட் மதிப்பு போட்டு பாருங்க. அப்ப மதுரை கோயிலுக்கு சொந்தமான சொத்து கோடியை பார்த்தோம்னா அந்த அளவு நம்ம தோராயமா ஒரு கஸ் ஒர்க் பண்றேன், ஆயிரக்கணக்கான கோடிகள் இல்ல பத்தாயிரக்கணக்கான கோடிகள் அளவுக்கு மதிப்புள்ள சொத்துக்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அவ்வளவு வந்து ஒருத்துள்ள ஒரு கோயிலுடைய என்ன கணக்கு தெரியாது, இனிமேதான் சேகரிக்கணும் என்று சொன்னால் அப்ப நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, H R M C is not a governing body of temples, it's a looting body of temples. இல்லாட்டி எப்படி இந்த மாதிரி சொல்ல முடியும்? கணக்கு ரெடியா இருந்தா கொடுக்கலாமே, நாளைக்கு தரேன் சொல்லலாமே.
பட் ஆனால் முதல்வர் வந்து காஃபி டேபிள் புக்கு சேகர் பாபு கொடுத்ததை வாங்கிட்டு பெருமையாக இது ஆதீனங்கள் கொண்டாடும் ஆட்சி, அற்பர்கள் பக்தர்கள்ங்கிற போர்வையில ஒரு சில அற்பர்கள் தான் இந்த ஆட்சியை வந்து விமர்சிக்கிறாங்கன்னு அவர் சொல்றாரு. நம்மளை போன்றவர்கள்
இப்ப தொடர்ந்து தொடர்ந்து அடிக்கடி சேகர் பாபு செய்தியில சொல்லக்கூடிய நிகழ்ச்சி என்னன்னா, செய்தி என்னன்னா, ஆக்கிரமிப்புகளை மீட்கிறோம், இத்தனை ஆயிரம் கோடி, சும்மா ஒரு புள்ளி வரும் அப்பப்போ ஒரு சொல்லுவார் போட்டிருக்கு, அடிச்சு விடு சேகர் பாபு, கரெக்டா சொல்லிட்டீங்க.
அடிச்சு விடு,
அப்ப மதுரை கோயிலுக்கு எத்தனை ஆக்கிரமிப்பு இருந்தா எத்தனை மீட்டிங்க, புள்ளி வரம் கொடுக்கலாமே, ஏன் டைம் கேட்கறாங்க? அதுவும் டைம் வந்து கோர்ட் சொல்லிருக்கு அடுத்த மாசம் ஏழாம் தேதிக்குள்ள கொடுத்தாகணும்னு, இல்லாட்டி ஒரு வருஷம் டைம் கேட்டிருப்பாங்க,
அது தெரிஞ்சதுனாலே என்ன அடிச்சு விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. புள்ளி விவரங்களோட
புள்ளி விவரம் கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, சாதாரணமா நீங்க ஒரு ஆபீஸ்ல நீங்க ஒரு ஆபீஸ்ல மேனேஜரா இருக்கீங்க, ஏதோ ஒரு போஸ்ட்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ரிட்டையர் ஆயிருப்பீங்க, புதுசா ஒருத்தர் சார்ஜ் வராரு. அப்ப எத்தனை விஷயம் எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போவாங்களே, இத்தனை ஃபேனு, இத்தனை ஸ்டாக்கு, இத்தனை கேஷ், இத்தனை பேங்க் பேலன்ஸ் எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. நீங்க புதுசா சார்ஜ் எடுக்கும்போது இத்தனை நீங்க வாங்கிதான் சார்ஜ் எடுப்பீங்க. நீங்க அடுத்த ரிட்டையர் ஆகும்போது அதே போல கணக்கு பார்ப்பாங்க. இதான் மால் ப்ராக்டிஸ் இருந்தா நீங்க கையாடல்னு சொல்லி உங்க பேர்ல வந்து கேஸ் போட்டு உங்களை உள்ள ஜெயில போட்டுருவாங்க.
அப்ப பல பத்தாயிரக்கணக்கான கோடி மதிப்புள்ள அந்த கோயில் சொத்துக்களை நிர்வாகம் பண்ணக்கூடிய இந்த ஆபீசர் இவர் சார்ஜ் எடுத்துக்கிறாருன்னா, இவர் சார்ஜ் எடுக்கும்போது என்ன சார்ஜ் எடுத்தார் அவர் சொன்னா போதுமே. நான் சார்ஜ் எடுத்துக்கொள்ளும் போது இதுதான் நான் பண்ணது, அதை நான் சொல்றேன், இப்ப ஆஸ் ஆன் டேட் கொஞ்சம் மாறி இருக்கலாம் அப்படி சொல்லியிருந்தா கூட ஏற்றுக்கலாம். ஆனா அப்படி சொல்லவே இல்லை என்று சொன்னால் இப்படி பொறுப்பற்ற பதில் சொன்ன காரணத்திற்காகவே இந்த ஆபீசர் should be arrested, இல்லைங்களா? இல்ல அந்த மாதிரி ஒரு அமைப்பே இல்லைன்னா அப்ப என்ன அர்த்தம்?
அவங்களுக்கு அதே கோயில் நிதியிலேருந்து சம்பளம் எல்லாம் கொடுக்குறாங்க, கார், பெட்ரோல்
ஏசி ஏன்னா மற்ற எல்லா உபரி இத்தியாதிகள் எல்லாமே கிடைக்கும். அப்ப இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு புதுசா ஒரு ஆபீசர் பதவி இருக்கும் போது அந்த பழைய இதனை சார்ஜ் பண்ணக்கூடிய அந்த மிஷினரி இல்லைன்னு சொன்னால் H R M C is looting mechanism. இந்த ஒரு நீதிமன்றம் கேட்ட இந்த ஒரு கேள்விக்காகவே these officer should be arrested and H R M C Sekar Babu should be arrested. எப்படி ஒரு பொறுப்பு இல்லாம சொல்ல முடியும்? அப்ப பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கின்றது, நடந்திருக்கிறது என்று அர்த்தம். மக்களை ஏமாத்துறாங்க. இப்ப யார் அற்பர் நீங்களே புரிஞ்சுக்குவீங்க, யார் ஆன்மீகவாதின்னு. கோயிலை வைத்து, மக்களுடைய நம்பிக்கையை வைத்து, பக்தியை வைத்து ஒரு பிரம்மாண்டமான லூட்டிங் மெக்கானிசம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை செய்யக்கூடிய அமைப்பு பேர் தான் ஹெச்ஆர்எம்சி என்பதற்கு இதை விட ஒரு சிறந்த உதாரணம் வேற எதுவுமே வேண்டாம். தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம் பாருங்க. இதே போல போன செய்திகள் சிந்தனைகள் போன ஆஹ் சில வாரங்களுக்கு முன்னாடி கடலூர் தேவநாத சுவாமி கோயில், ஆயிரக்கணக்கான ஆண்டு பழமையான கோயில், கோயில் நேரத்தை கொண்டு போய் வந்து செயின்ட் ஜோசப் மெட்ரிகுலேஷன் பள்ளி ஆக்கிரமிச்சு கட்டியிருக்கானா. அதை ஆக்கிரமிச்சு கட்டி வெக்கேட் பண்ண சொல்லிட்டு கோர்ட்ல வந்து எவிக்ஷன் ஆர்டர் கொடுத்து ஒரு வருஷம் ஆச்சு,
பல ஆண்டுகள் முன்னாலே கொடுத்தாச்சு.
முன்னாடி கொடுத்தாச்சு. அதன் பிறகு போன ஆண்டு திருப்பியும் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு அவங்க வந்து எவிக்ஷன் ரீகன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
ஆமா,
அப்பயும் வந்து இன்னும் ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் ஒண்ணும் பண்ணல. ஏன் என்று அதை பத்தி நம்ம பேசணும். இந்த லட்சணத்தில் தான் ஹெச்ஆர்எம்சி தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோயிலும் நிர்வாகம் செய்து வருகிறது. அதனால இது வந்து எந்த அளவுக்கு மக்களுடைய மத நம்பிக்கையில விளையாடிட்டு இருக்கு பாருங்க. நான் போன இதே போல சம்பவம் வந்த போது கூட சொன்னேன் நான் ஒரு முறை, நம்ம தமிழக மக்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு டெம்பிள் அப்படி எந்த அளவுக்கு உணர்வு பெருமை ஒன்று இருக்கு என்பதற்கு நான் சொன்ன உதாரணம். அது திருப்பி இன்னொரு சொல்ல நினைக்கிறேன். அந்த இன்டர்நேஷனல் செஸ் அந்த டோர்னமெண்ட் நடந்த போது பிரக்ஞானந்தா அவங்க அம்மா அவங்க உலகத்துல பெரிய நம்பர் ஒன் வீரரா வந்துட்டாரு. வந்த உடனே அந்த அந்த பேட்டி எல்லாரும் பார்க்கலாம், கேட்கறாங்க, how how are you going to celebrate this அப்படிங்கிறாங்க. நாங்கெல்லாம் குடும்பத்தோட கோயிலுக்கு போவோம். அப்ப திருப்பி கேட்கறான், how are you going to celebrate this? எங்க வெளியூர் போக போறீங்களா, ஹோட்டல்ல போய் சாப்பிட போறீங்களா, டின்னரா பார்ட்டியா, என்ஜாயிங்.
You go to go to temple with family. அப்ப அந்த கோயிலுக்கு குடும்பத்தோடு போவதுதான் மிகப்பெரிய மனமகிழ்வை தரக்கூடிய விஷயம் என்று ஒவ்வொரு சராசரி ஹிந்து குடும்ப பெண்மணி நினைக்கிறார்கள். அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில கோயிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அப்படிப்பட்ட கோயில்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றது ஹிந்து சமய அறநிலையத்துறை. ஆகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கைது செய்யப்பட வேண்டும். இதற்கு சேகர் பாபு உரிய விளக்கம் தர வேண்டும்.